நகர தந்தை எதுவார் குபேர் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவச் சிலைக்கு மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் க லட்சுமி நாராயணன் அவர்கள், சட்டப்பேரவை துணைத் தலைவர் பி ராஜவேலு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஆர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷிணாமூர்த்தி, திரு யு லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின கொண்டாட்டத்தை ஒட்டி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் சிறப்பு விருந்தினராக நிகழ்ச்சியில் பங்கேற்றார். துணைநிலை ஆளுநர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவரையும் சந்தித்து சுதந்திர தின வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் ந. ரங்கசுவாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலர் திரு சரத் சௌகான் அவர்கள், காவல்துறை தலைமை இயக்குனர் திருமதி ஷாலினி சிங் அவர்கள், அரசு செயலர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகள், மத்திய அரசு நிறுவனங்களின் உயர் அதிகாரிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் தேசிய விருதாளர்கள் ஆகியோர் இந்த விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றார்கள். இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு கேந்திரிய வித்யாலயா பள்ளி மாணவி செல்வி நிவேதிதாவின் பரதநாட்டியம் நிகழ்த்தப்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் கோவில் தேர் திருவிழா பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. விழாவில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கே கைலாஷ்நாதன் அவர்கள் வடம் பிடித்து தேரோட்டத்தினை தொடங்கி வைத்தார். பின்னர் செங்கழுநீர் அம்மன் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மாண்புமிகு முதலமைச்சர் ந. ரங்கசுவாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள், வேளாண் அமைச்சர் க. ஜெயக்குமார் அவர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் இந்த தேர் திருவிழாவில் பங்கேற்றார்கள்.
புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்டப்பூர்வ பரிமாற்ற நாள் விழா கீழூர் நினைவு மண்டபத்தில் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாண்புமிகு வேளாண் அமைச்சர் கா. ஜெயக்குமார் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு வேளாண் அமைச்சர் கா. ஜெயக்குமார் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் பெ. ராஜவேலு அவர்கள், அரசு கொறடா we. Arumugam என்கின்ற ஏ கே டி ஆகியோர் கீழூர் நினைவு சின்னத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் விழாவில் தியாகிகளுக்கு இனிப்பு வழங்கி சால்வை அணிவித்து சிறப்பிக்கப்பட்டார்கள். விழாவில் தலைமைச் செயலர் டாக்டர் சரத் சௌகான் அவர்கள், காவல்துறை inspector general doctor Ajithkumar Singla அவர்கள், அரசு செயலர் விடுதலை போராட்ட வீரர் நலம் பத்மா ஜெய்ஸ்வால் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள், மாவட்ட துணை ஆட்சியர் வருவாய் தெற்கு பிரிவு சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு அவர்கள், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஆர். கலைவாணன் அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குனர் பொறுப்பு வகிக்கும் கலியபெருமாள் ஆகியோர் மற்றும் பொதுமக்கள் பலரும் இவ்விழாவில் திரளாக பங்கேற்றார்கள். முன்னாள் பாரத பிரதமர் பாரத் ரத்னா திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதுச்சேரி அரசின் சார்பாக புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் என். ரங்கசுவாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர். செல்வம் அவர்கள், மாண்புமிகு வேளாண் அமைச்சர் கா. ஜெயக்குமார் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் அவர்கள், மாண்புமிகு துணை சபாநாயகர் ராஜவேலு அவர்கள், மாண்புமிகு அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் சுதந்திர திருநாளை ஒட்டி விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்தளிக்கும் விழா புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நடைபெற்றது. இவ்விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் என். ரங்கசுவாமி அவர்கள் பங்கேற்று தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். சட்டமன்ற உறுப்பினர் திரு அனிபால் கென்னடி அவர்கள், அரசு செயலர் விடுதலை போராட்ட வீரர் நலம் பத்மா ஜெய்ஸ்வால் அவர்கள், செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குனர் we. Kaliyaperumal அவர்கள், துறை அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் இந்த விழாவில் பங்கேற்றார்கள்.
போராடாமல் எதுவுமே கிடைக்காது. நம்ம சுதந்திரம் கூட போராடி தான் கிடச்சிது. நீங்கள்லாம் பெரியவங்க எல்லாம் போராடி தான் இந்த சுதந்திரமே கிடச்சிது. உங்களுக்கெல்லாம் இந்த சுதந்திர தின அன்னைக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய சுதந்திர திருநாளை முன்னிட்டு வழக்கமாக நம்முடைய தியாக பெருமக்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக நம்ம நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பெரியவங்க நீங்கள்லாம் வரீங்க, உங்களெல்லாம் கௌரவிக்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உங்களுடைய ஒரு பெரிய போராட்டம், இந்த போராட்டத்தின் வாயிலாகத்தான் நம்முடைய சுதந்திரம் நமக்கு கிடைத்தது. அரும்பெரும் தலைவர்களெல்லாம் பாடுபட்டு நம்முடைய நாட்டிற்குரிய சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். அந்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டியது நம்முடைய கடமை, மிக முக்கிய பொறுப்பு. பெரிய தலைவரெல்லாம் நம்முடைய நாடு எவ்வாறு வர வேண்டும், எவ்வாறு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்பினார்கள். எப்படிப்பட்ட சுதந்திரத்தை நாம் பெற்றோம், அந்த வளர்ச்சி நம்முடைய நாட்டில் இருப்பதை நாம் பார்க்கும் பொழுது நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஒரு பெரிய வளர்ச்சி இன்று உலக நாடுகளில் நாம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அளவில் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றோம். அதே போன்று புதுச்சேரியுடைய வளர்ச்சியும், புதுச்சேரியில் உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவிற்கு புதுச்சேரி மாநிலம் இருந்தது, நம்முடைய பெரும் தலைவர்கள்லாம் எவ்வாறு பாடுபட்டு நமக்கு இந்த சுதந்திர சுதந்திரத்தை பெற்று தந்தார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதில் நாங்கள் எல்லாம் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கோம். நம்முடைய மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும், உள்கட்டமைப்பு மேம்படுத்த வேண்டும், கல்வி கிடைக்கணும், நல்ல மருத்துவ வசதி கிடைக்கணும், விவசாய வளர்ச்சி இருக்கணும். இப்படி நம்முடைய எண்ணம், அந்த வளர்ச்சி இப்பொழுது எப்படி இருக்கின்றது, இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது. இப்போ நானும் புதுச்சேரி மாநிலம் ஒரு சிறிய மாநிலமாக இருந்தாலும் கல்வியில் முதலிடம், சுகாதார மருத்துவ செய்து கொடுப்பதில் முதலிடம், சமூக நல திட்டங்களை செய்து கொடுப்பதில் முதலிடம், நலத்திட்டங்கள். இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுச்சேரியில் ஒரு பெரிய வளர்ச்சி நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் ஓய்வூதியம் பெரியவர்களுக்கு, முடியாதவர்களுக்கு, வயதானவர்களுக்கு ஓய்வூதியம் நீங்கள் பார்க்கலாம், எவ்வளவு தேவைப்படும் அவங்களுக்கு என்பது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஓய்வூதியம் கொடுக்குறோம். கேஸ் சிலிண்டர் மானியம் கொடுக்குறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. எத்தனையோ நலத்திட்டங்கள். பெண் குழந்தை பிறந்தால் ஐம்பதாயிரம் வைப்பு நிதி, எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். இப்படி பல திட்டங்கள் நம்முடைய அரசு செயலாற்றி வருகின்றது. அதே போன்று ஏழை குடும்பம் சார்ந்த பிள்ளைகள்லாம் படிக்கணும், நல்ல கல்வி. எத்தனை மருத்துவ கல்லூரி, மருத்துவ மாணவர்கள் சேர்ந்து இப்பொழுது எத்தனை மருத்துவர்களை உருவாக்கி வருகின்றது பாண்டிச்சேரி, புதுச்சேரி மாநிலம். யாரும் படிக்கலைன்னு சொல்ல முடியாது, படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு கல்வி, நல்ல கல்வி புதுச்சேரியில் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதே மாதிரி ஒரு பெரிய தொழிற்பேட்டை உருவாக்குவதில் இப்போ ஆர்வம் காட்டி வரணும். ஏன்னா வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். அரசாங்க வேலை மட்டும் ப போதாது, படித்த இளைஞர்களுக்கு தொழிற்பேட்டை உருவாக்கி தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும். அது நடவடிக்கை இப்போ நம்முடைய அரசு எடுத்து வருகின்றது. அதுக்கு எந்தெந்த வசதிகள் செய்து கொடுத்தா நம்ம முதலீட்டாளர்கள் தொழில் தொடங்க வருவாங்க என்பதில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. ஒரு பெரிய தொழிற்பேட்டை நம்ம சேராப்பட்டில் உருவாக்குவ நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நம்முடைய பஞ்சாலைகள் இதெல்லாம் இயக்கப்படாமல் இருக்குது. அதில் என்ன பயன்படுத்தி நம்ம இளைஞர்கள் வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், அதிலும் அரசு மிகுந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா தொழில் வளர்ச்சி வர வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அரசுடைய எண்ணம். அதுக்கு நடவடிக்கை இப்பொழுது அரசு எடுத்து வருகின்றது. இதெல்லாம் நம்முடைய தலைவர்கள் நீங்கள் எல்லாம் நினச்ச மாதிரி புதுச்சேரி வரணும், இப்படிப்பட்ட வளர்ச்சி வர வேண்டும் என்பதுதான். அந்த வளர்ச்சியை காண்பதிலே நம்முடைய அரசு இப்பொழுது மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. இருந்தாலும் ஒரு பெரிய குறை இருக்குது. நம்ம யூனியன் பிரதேசமாக தான் இருக்கிறோம், சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம், இந்திய திருநாட்டில் இருக்கிறோம். ஆனால் இப்போது நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கிறோம், ஆனால் நாம் யூனியன் பிரதேசமாக இருக்கிறோம். மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு யூனியன் பிரதேசமாகத்தான் புதுச்சேரி இருந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு ஒரு முழு அதிகாரம் வேண்டும், முழு அதிகாரம் நமக்கு வேணும் என்பது நம்முடைய எண்ணம். நம்ம தலைவரெல்லாம் விரும்புவது, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் விரும்புவது, எல்லா கட்சியும் சார்ந்த பெரியவர்கள் விரும்புவது, கட்சியை சார்ந்தவர்கள் விரும்புவது, நம்முடைய புதுச்சேரிக்கு ஒரு முழு மாநில அந்தஸ்து வேணும், முழு அதிகாரம் நமக்கு வேணும், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் வேணும். அப்படி இருந்தால் இன்னும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்மளுக்கு கொண்டு வர முடியும், பெரிய அளவு உயர்த்த முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. நம்ம வருவாயை உயர்த்தி கொள்ள முடியும்.
அந்த வருவாய் உயர்த்தல் மூலமாக நம்ம மத்திய அரசுடைய உதவி அதிகமாக கிடைக்கின்ற வாய்ப்பு இதெல்லாம் இருந்தால் இன்னும் சிறப்பாக நம்ம புதுச்சேரி மாநிலத்தை கொண்டு வர முடியும். முழு அதிகாரம் இல்லாத பொழுதே நம்ம மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். அப்போ நம்ம முழு அதிகாரம் எப்படி இருக்கும், எப்படி நம்ம செயல்படுவோம், நம்ம எடுக்கிற தீர்மானம், நம்ம எடு கொண்டு வர திட்டங்கள் விரைவாக செயல்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும். அப்போ விரைவாக செயல்படுத்தினால் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்மால் கொண்டு வர முடியும். அதனால தான் முழு அதிகாரம் நமக்கு வேண்டும், மாநில அந்தஸ்து வேண்டும் என்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டு வருகின்றோம். மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கின்றோம். மத்திய அரசுடைய மாண்பு பாரத பிரதமர் மற்றும் மாண்பு உள்துறை அமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், எங்களுக்கு மாநில அந்தஸ்து வேண்டும், முழு அதிகாரம் வேண்டும். ஏன்னு சொன்னால் இப்போ முழு அதிகாரம் யாருக்குன்னு சொன்னால் மாண்புமிகு துணைநிலை ஆளுநருக்கு தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இருக்குது, அவங்களுக்கு முடிவு தான், இறுதியாக அவங்க தான் முடிவு எடுக்கணும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்னு இருக்கும்பொழுது நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு முழு அதிகாரம் வேணும். ஏன்னா சுதந்திரம் வாங்கிட்டோம், ஆங்கிலேயர்கிட்டருந்து வாங்கியிருக்கோம், பிரெஞ்சு இதுலேருந்து வாங்கியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய முழு அதிகாரம் நமக்கு புதுச்சேரிக்கு இருக்கான்னா புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதனால இல்லை. இப்போ அந்த மாநில அந்தஸ்து பெறுவதற்கு தகுதி நமக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் எல்லா தகுதியும் நமக்கு இப்பொழுது இருக்கின்றது. மக்கள் தொகை சரி, வருவாய் இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த முழு தகுதி இருக்கின்றது. அதுதான் மாநில அந்தஸ்து வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அது கிடைச்சா இன்னும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கூடுதலாக ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம கொண்டு வர முடியும். அதற்குரிய நடவடிக்கைகள் விரைவாக இருக்கணும் என்பது நம்முடைய எண்ணம். திட்டங்களை விரைவாக செயல்படுத்த வேண்டும். அதனால் மாநில அந்தஸ்து மிக அவசியம் என்பதை வலியுறுத்தி வருகின்றோம். ஒவ்வொரு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் பேசுகின்றார்கள், தீர்மானம் கொண்டு வருகின்றார்கள். விரைவிலேயே அந்த மாநில அந்தஸ்து நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. ஏன்னா நீங்கள் பெற்றுத்தந்த சுதந்திரம் அது இன்னும் முழு அதிகாரத்தோடு நமக்கு வேண்டும் என்பது நம்முடைய எண்ணம். இந்த பெரிய அளவில் உங்களுடைய தியாகத்தின் மூலமாக பெற்ற இந்த சுதந்திர திருநாளில் உங்களை கௌரவிக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த கடமையை ஆண்டுதோறும் நம்முடைய அரசானது தவறாமல் செய்து கொண்டு வருகின்றது. உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன கோரிக்கை மட்டும் தான் இதுவரை நிறைவேற்றலை. தியாகிகளுக்கு மனைப்பட்டா வேணும் கொடுங்கன்னு கேட்டு அதை ஒன்று மட்டும் தான் என்ன செய்யலை, மற்ற எல்லாம் செய்துட்டு வந்து கேட்டதை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதிலும் நம்ம தேவையான இடத்தை ஒதுக்கி கொடுக்கணும், பெறணும் அப்படின்றது, வாங்கி கொடுக்குன்றது நம்முடைய என்ன மனதில் இருக்குது. அதையும் கூடிய விரைவில் செய்ய. நான் போன தடவை சொல்லியிருந்தேன், நான் ஒரு இடமும் பார்த்து வச்சுருந்தேன் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் அதுக்கு நடவடிக்கை நம்முடைய துறை எடுக்கும் என்பதை கூறிக்கொண்டு, நீங்கள் அனைவரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டி எனது நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவ மாணவியருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி சிறப்பித்தார்.